நவக்ரகஸ்தோத்திரம். சூரியன். சீலமாய் வாழச் சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி. சூரியா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். காரிருள் விளக்கி கதிரொளி பரப்பி பாருயிர் எழுப்பி பணி செய்யும் சக்தி. சீருடன் வழங்கும் தினகரன் என்னும் சூரிய தேவா சுகமருள் நீதா. ஓம் சூரியனே போற்றி. ஓம் சூழ்வொளி ஒளியே போற்றி. ஓம் இருள் கெடுப்பவனே போற்றி. ஓம் பார்வை கொடுப்பவனே போற்றி. ஓம் கோள்களின் தலைவனே போற்றி. ஓம் கோதுமை விரும்பியே போற்றி. ஓம் உயிர்க்கும் ஆதாரமே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஜோதி பிழம்பே போற்றி. ஓம் செந்நிற மேனியனே போற்றி. ஓம் நடுவில் இருப்பவனே போற்றி. ஓம் நல்மயில் வாகனனே போற்றி. ஓம் தேரில் வருபவனே போற்றி. ஓம் தூய்மைப்படுத்துபவனே போற்றி. சூரிய காயத்ரி. ஓம் பாஸ்கராய வித்மஹே மகாத்யுதிகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் சூரிய தேவாய ஓங்கார சூரிய தேவாய நவ்வும் சூரிய தேவாய நகார சூரிய தேவாய மவ்வும் சூரிய தேவாய மகார சூரிய தேவாய சிவ்வும் சூரிய தேவாய சிகார சூரிய தேவாய வவ்வும் சூரிய தேவாய வகார சூரிய தேவாய யவ்வும் சூரிய தேவாய யகார சூரிய தேவாய நமோ நமஹ. சந்திரன். எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய். சந்திரா போற்றி, சர்க்குணா போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி.
திதிகள் தோறும் தேய்ந்து வளரும் மதியனும் சிவனார் முடிவளர் மௌலி சதமென நினதடி சந்ததம் பணிந்தேன் சந்திரதேவா தன்னருள் நீதா. ஓம் சந்திரனே போற்றி. ஓம் சமுத்திர நாயகனே போற்றி. ஓம் இனிமையே போற்றி. ஓம் வெண்மையே போற்றி. ஓம் குளுமையே போற்றி. ஓம் கடலில் உதிப்பவனே போற்றி. ஓம் நரிவாகனனே போற்றி. ஓம் நட்சத்திர நாயகனே போற்றி. ஓம் தென்திசை தென்கீழ் திசையோனே போற்றி. ஓம் தேய்ந்து வளர்பவனே போற்றி. ஓம் பெண்ணுரு ஆனவனே போற்றி. ஓம் பயற்றில் மகிழ்பவனே போற்றி. சந்திரகாயத்ரி. ஓம் நிசாகராய வித்மஹே கலநலாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் சந்திரதேவாய ஓங்கார சந்திரதேவாய நவ்வும் சந்திரதேவாய நகார சந்திரதேவாய மவ்வும் சந்திரதேவாய மகார சந்திரதேவாய சிவ்வும் சந்திரதேவாய சிகார சந்திரதேவாய வவ்வும் சந்திரதேவாய வகார சந்திரதேவாய யவ்வும் சந்திரதேவாய யகார சந்திரதேவாய நமோ நமஹ. செவ்வாய். சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் போக்கு. திருவளர்காவி நிறமொளிர்மேனி வினிநிலம் நின்று வெகுநலம் தூவி வரும் சமர் வெல்ல வழி செய்யும் செவ்வாய் மங்கள தேவா மகிழ்ந்தருள் நீதா. ஓம் அங்காரகனே போற்றி. ஓம் அரத்த மேனியனே போற்றி. ஓம் தென்திசை இருப்போனே போற்றி. ஓம் துவரை பிரியனே போற்றி. ஓம் சத்திரியனே போற்றி. ஓம் தைரியமளிப்பவனே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் அன்னவாகனனே போற்றி. ஓம் அல்லல் அறுப்போனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் வேண்டுவன ஈவோனே போற்றி. செவ்வாய் காயத்ரி.
ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ குஜ பிரச்சோதயாத். ஓம் அங்கார தேவாய ஓம்கார அங்கார தேவாய நவ்வும் அங்கார தேவாய நகார அங்கார தேவாய மவ்வும் அங்கார தேவாய மகார அங்கார தேவாய சிவ்வும் அங்கார தேவாய சிகார அங்கார தேவாய வவ்வும் அங்கார தேவாய வகார அங்கார தேவாய யவ்வும் அங்கார தேவாய யகார அங்கார தேவாய நமோ நமக. புதன். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி. பதந்தந்தாழ்வாய் பன்னொலியானே உதவியே அருளும் புத்தமா போற்றி. மேதகு கல்வி வியப்புற நல்கி விதமுடன் வாழ்வில் மேன்மை அளிக்கும் பூதலம் மேத்தும் புங்கன் என்னும் புதனனும் தேவா இதமருள் நீதா. ஓம் புதனே போற்றி. ஓம் புத்தி அளிப்பவனே போற்றி. ஓம் பச்சை நிறத்தோனே போற்றி. ஓம் பற்று அறுப்பவனே போற்றி. ஓம் பயற்றில் மகிழ்பவனே போற்றி. ஓம் பொன்னிலும் ஒளிர்வோனே போற்றி. ஓம் குதிரையில் வருபவனே போற்றி. ஓம் வடகிழ் திசையோனே போற்றி. ஓம் சுகமளிப்பவனே போற்றி. ஓம் சுபக்கிரகமே போற்றி. ஓம் கௌசிகனே போற்றி. ஓம் கௌதமனே போற்றி. ஓம் கணக்கனே போற்றி. புதன் காயத்ரி. ஓம் ஆத்ரேயாய வித்மஹே சோமபுத்ராய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் புததேவாய ஓங்கார புததேவாய நவ்வும் புததேவாய நகார புததேவாய மவ்வும் புததேவாய மகார புததேவாய சிவ்வும் புததேவாய சிகார புததேவாய வவ்வும் புததேவாய வகார புததேவாய யவ்வும் புததேவாய யகார புததேவாய நமோ நமஹ. வியாழன். குணமிகு வியாழ குரு பகவானே மணமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்தி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். ஆலடி அமர்ந்தே ஆழ்நிலை தியானம் அனுதினம் இயற்றி அறநெறி விளக்க கோலமா தென்திசை நாளுமே நோக்கும் குருவெனும் தேவா திருவருள் நீதா.
ஓம் வியாழ கிரகமே போற்றி. ஓம் வடபுறத்திருப்போனே போற்றி. ஓம் பிரகஸ்பதியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சத்திய வடிவே போற்றி. ஓம் பிரம்மகுலத்தோனே போற்றி. ஓம் மஞ்சள் நிறத்தோனே போற்றி. ஓம் மெய் புணர்த்துபவனே போற்றி. ஓம் கலைநாயகனே போற்றி. ஓம் கடலை ஏற்பவனே போற்றி. ஓம் வேழ வாகனனே போற்றி. ஓம் வானோர் மந்திரியே போற்றி. குரு காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குரு தேவாய ஓங்கார குரு தேவாய நவ்வும் குரு தேவாய நகார குரு தேவாய மவ்வும் குரு தேவாய மகார குரு தேவாய சிவ்வும் குரு தேவாய சிகார குருதேவாய வவ்வும் குருதேவாய வகார குருதேவாய யவ்வும் குருதேவாய யகார குருதேவாய நமோ நமக. வெள்ளி. சுக்கிரமூர்த்தி சுபமிகம் ஈவாய் வக்கிரமின்றி வரமிகத் தருவாய். வெள்ளி சுக்கர வித்தகவேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்க்கு அருளே. சதிபதி இயல்பை சாற்றும் திருவே அசுரகுலத்தின் ஆன்ற குருவே. துதிசையனுன் கலை துலங்கிட வைக்கும் சுக்கிரதேவா துணையருள் நீதா. ஓம் சுக்கிரனே போற்றி. ஓம் சுபக்கிரகமே போற்றி. ஓம் கிழக்கே இருப்பவனே போற்றி. ஓம் கருட வாகனனே போற்றி. ஓம் பொன்பொருள் அளிப்பவனே போற்றி. ஓம் போற்றப்படுபவனே போற்றி. ஓம் மழை பொழிபவனே போற்றி. ஓம் மொச்சை ஏற்பவனே போற்றி. ஓம் வெண்ணிற மேனியனே போற்றி. ஓம் இரவாமை அளிப்பவனே போற்றி. ஓம் ஒற்றை கண்ணனே போற்றி. ஓம் அசுரகுருவே போற்றி. சுக்கிர காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் சுக்ரதேவாய ஓங்கார சுக்ரதேவாய நவ்வும் சுக்ரதேவாய நகார சுக்கிரதேவாய மவ்வும் சுக்கிரதேவாய மகார சுக்கிரதேவாய சிவ்வும் சுக்கிரதேவாய சிகார சுக்கிரதேவாய பவ்வும் சுக்கிரதேவாய வகார சுக்கிரதேவாய யவ்வும் சுக்கிரதேவாய யகார சுக்கிரதேவாய நமோ நமக. சனீஸ்வரன். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத்தேவே இச்சகம் வாழ இன்னருள் தாதா. புனிதன் படைப்பின் புண்ணிய பாவ கணிதம் அறிந்து கருணை வழங்கும் கனிவுளம் மிக்கோய் காகம் அமரும் சனியெனும் ஈசா இனிதருள் நீதா. ஓம் சனி பகவானே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் நீலவாணனே போற்றி. ஓம் நள்ளாற்று நாயகனே போற்றி. ஓம் அருள் நாயகனே போற்றி. ஓம் ஆயுள் கொடுப்பவனே போற்றி. ஓம் கருமை விரும்பியே போற்றி. ஓம் காகம் ஏறியவனே போற்றி. ஓம் மேற்புறத்திருப்பவனே போற்றி. ஓம் மந்த கதியானே போற்றி. ஓம் எள்பிரியனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் தடைகள் உடைப்பவனே போற்றி. ஓம் தன்னிகரற்றவனே போற்றி. சனீஸ்வர காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் சனீஸ்வர தேவாய ஓங்கார சனீஸ்வர தேவாய நவ்வும் சனீஸ்வர தேவாய நகார சனீஸ்வர தேவாய மவ்வும் சனீஸ்வர தேவாய மகார சனீஸ்வர தேவாய சிவ்வும் சனீஸ்வர தேவாய சிகார சனீஸ்வர தேவாய வவ்வும் சனீஸ்வர தேவாய வகார சனீஸ்வர தேவாய யவ்வும் சனீஸ்வர தேவாய யகார சனீஸ்வர தேவாய நமோ நமக. ராகு. அரவெனும் ராகு ஐயனே போற்றி. கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகு கணியே ரம்மியா போற்றி. அமரர் உருவில் அமுதினை சுவைத்து அனந்தன் சவிக்க அறவுரு பெற்றே இமகிரி துர்க்கை கிசைந்த கோளே ராகு தேவா எனக்கருள் நீதா.
ஓம் ராகுவே போற்றி. ஓம் ரட்சிப்பவனே போற்றி. ஓம் சிரமிழந்தவனே போற்றி. ஓம் சிவனருள் பெற்றவனே போற்றி. ஓம் எச்சரிக்கை செய்பவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் பாதி உடலோனே போற்றி. ஓம் விழுந்தை விரும்புபவனே போற்றி. ஓம் தென்மேற்கமர்ந்தவனே போற்றி. ஓம் ஆடேறி வருபவனே போற்றி. ஓம் மகிஷ்மதி சகோதரனே போற்றி. ஓம் ஸ்வர்பானுவே போற்றி. ராகு காயத்ரி. ஓம் சுகதந்தாய வித்மகே உக்ரரூபாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் ராகுதேவாய ஓங்கார ராகுதேவாய நவ்வும் ராகுதேவாய நகார ராகுதேவாய மவ்வும் ராகுதேவாய மகார ராகுதேவாய சிவ்வும் ராகுதேவாய சிகார ராகுதேவாய வவ்வும் ராகுதேவாய வகார ராகுதேவாய யவ்வும் ராகுதேவாய யகார ராகுதேவாய நமோ நமக. கேது. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி. தோதுடன் நிம்மை துணையென வந்தே முதறி ஞானம் மோட்சம் பெறவே சாதகம் எனக்கும் சந்ததம் புரிவாய் கேதுத்தேவா கிளர்ந்தருள் நீதா. ஓம் கேதுவே போற்றி. கேடரச் செய்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சிம்ம வாகனனே போற்றி. ஓம் திங்களின் பகையே போற்றி. ஓம் தோஷம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சுக்கிரமித்ரனே போற்றி. ஓம் சூழ்காப்பவனே போற்றி. ஓம் அழிவுருவானவனே போற்றி. ஓம் அரவத்தலையோனே போற்றி. ஓம் வடமேற்கிருப்போனே போற்றி. ஓம் கொள் விரும்புவோனே போற்றி. கேது காயத்ரி. ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்வரூபாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் கேது தேவாய ஓங்கார கேது தேவாய நவ்வும் கேது தேவாய நகார கேது தேவாய மவ்வும் கேது தேவாய மகார கேது தேவாய சிவ்வும் கேது தேவாய சிகார கேது தேவாய வவ்வும் கேது தேவாய வகார கேது தேவாய யவ்வும் கேது தேவாய யகார கேது தேவாய நமோ நமக. வரம்.
பாவிது ஒன்பதும் பாடிப்பரவ பூமியை ஆளும் புகழ்நவ கோளும் ஆவலாய் எவர்க்கும் அருளை பொழிய சேவுகன் சொன்னேன் செய்வான் குகனே. ஓம் நவக்கிரக நாயகர்களே போற்றி. ஓம் சூரியனாதி தேவர்களே போற்றி போற்றி.